Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் Murasu டிவியினுடைய சினி அப்டேட் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா. விடாமுயற்சியின் தாமதத்துக்கு இதுதான் காரணமா? சித்ரா லட்சுமணன் சொன்ன சீக்கிரட்டை இந்த பதிவுல பார்க்கலாம். மகிழ் திருமேனியோட இயக்கத்துல அஜித் குமார் விடாமுயற்சி படத்துல கமிட் ஆகி இருக்கிறாரு. கடந்த வருடம் தான் படத்தோட ஷூட்டிங் தொடங்கி இருந்தாலும் ரொம்பவே தாமதமா தான் நடந்திருக்குன்னு சொல்லலாம். இதனால படம் ட்ராப் ஆகி விட்டதுன்னு நிறைய பேச்சுக்கள் எல்லாமே எழுந்திருந்தது. ஆனா அதெல்லாம் உண்மை இல்லைன்றது பிறகுதான் உறுதியாகி இருந்தது. மேலும் டீசரும் கூட வெளியாகி இருந்தது. அந்த டீசர் கலவையான ஒரு விமர்சனத்தையும் கூட பெற்றிருந்தது. இப்படியான ஒரு சூழல்ல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிற இந்த படம் திடீரென தள்ளி போயிருக்கிறது ஏகே ரசிகர்களை சோகமடைய செஞ்சிருக்குன்றே சொல்லலாம். அஜித்தோட நடிப்புல கடைசியா வெளியான துணிவு திரைப்படம் போட்டிக்கு களமிறங்கிய விஜயோட வாரிச வாரி சுருட்டினதுன்றே சொல்லலாம். வசூல் ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, வாரிசு படத்தை விட ஒருபடி மேல தான் துணிவு படம் இருந்ததாவுமே பலருமே கூறியிருந்தாங்க. ஆனா அந்த படத்தை தொடர்ந்து விக்னேஷ் சிவனோட இயக்கத்துல நடிகர் அஜித் கமிட் ஆகி இருக்கிறாரு. ஆனா அந்த படம் ட்ராப் ஆகி விட்டதா மகிழ் திருமேனியோட லைகா தயாரிப்புல அஜித்தை வச்சு இயக்குறதுக்கு கமிட் ஆனாரு. இதுல அஜித்தோட அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, ஆரவ்னு சொல்லி பலருமே கமிட் ஆகி நடிச்சிருக்கிறாங்க. முதல்ல நீரவ் ஷா சில நாட்கள் படத்துல ஒளிப்பதிவாளரா பணியாற்றி இருக்கிறாங்க. ஆனா என்ன நடந்ததோ தெரியல, அவருக்கு பதிலா ஓம் பிரகாஷ் கமிட் ஆகி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்ட் டைரக்டரான மிலனுமே உயிரிழந்திருக்கிறாங்க. இப்படி பல காரணங்களால விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் ரொம்பவே தள்ளி போயிருந்தது. ஒரு கட்டத்துல விடாமுயற்சி படத்தை விட்டுருவாங்களோன்னு சொல்லியெல்லாம் ஏகேயோட ரசிகர்கள் பேச தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா அப்படி எதுவுமே இல்லைன்றதை உறுதிப்படுத்துற விதமா படத்தோட டீசரும் கூட கலவையான விமர்சனத்தை பெற்றும் ரிலீஸ் ஆகி இருக்குது. டீசர்ல எந்த விதமான ஒரு வசனமுமே இல்லை என்றாலுமே மகிழ் திருமேனியோட மேக்கிங், அஜித்தோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் மற்றும் படத்தோட லொகேஷன்கள், அனிருத்தோட மியூசிக் எல்லாமே அஜித் ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்தி இருக்குதுன்னு சொல்லலாம். இருந்தாலுமே பொதுவான ரசிகர்களிடம் டீசருக்கு கலவையான விமர்சனமே கிடைச்சிருக்குது. அதே சமயம் படம் இன்னொரு சிக்கலையும் கூட மாட்டியிருந்தது. அதாவது இந்த படம் பிரேக் டவுன் என்ற ஹாலிவுட் படத்தோட கோப்பி என்று சொல்லியும் கூறப்பட்டிருந்தது. மேலும் பிரேக் டவுன் படத்தோட தயாரிப்பு நிறுவனம் 150 கோடி ரூபாய் நஷ்ட ஈடும் கூட கேட்டு லைகா நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்ததாகவும் ஒரு தகவல் வட்டமடிச்சு கொண்டிருந்தது. இப்படியான ஒரு சூழல்ல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்த அந்த திரைப்படம் திடீரென தள்ளி போயிருக்கிறது. இந்த நிலையில இது குறித்து பேசியிருக்கிற சித்ரா லட்சுமணன், விடாமுயற்சி திரைப்படம் பிரேக் டவுன் என்கின்ற திரைப்படத்தின் தழுவல் தான். எனவே அந்த கதையின் உரிமையை வாங்க லைகா பேச்சுவார்த்தை நடத்தி இருக்குது. அப்ப லைகா நிறுவனத்திட்ட அந்த படக்குழு 50 லட்சம் ரூபாய் கேட்டதாகவும், ஆனா லைகா நிறுவனம் 50 லட்சம் ரூபாய் எல்லாம் தர இல்லை அப்படின்னு சொல்லி பிறகு விடாமுயற்சி படத்தை பார்த்த பிறகே தொகையை முடிவு செய்வோம் அப்படின்னு அந்த படக்குழு கூறியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு விடாமுயற்சி படத்தை பார்த்த பிறகுதான் தொகையவே முடிவு செய்வோம் அப்படின்னு அந்த படக்குழு கூறியிருக்கிறாங்க. அந்தபடி படமுமே பிரேக் டவுன் ஆகி குழுவுக்கு திரையிட்டு காண்பிக்கப்பட்டிருக்குது. படத்தை பார்த்தவர்கள் அந்த ரிப்போர்ட்டை பிரேக் டவுன் படத்தை தயாரித்த நிறுவனத்துக்கும் மெயில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அமெரிக்காவுல அப்ப கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட விடுமுறைன்றதால மெயில் தயாரிப்பு நிறுவனத்துக்கு பதில் அளிக்கல. ஆனா இதனால அந்த படம் தாமதமாகி இருக்குதுன்னு சொல்றாங்க.
எனவே அந்த கதை உரிமையை வாங்க லைக்கா நிறுவனம் பேச்சுவார்த்தையும் கூட நடத்தியிருந்தது. அப்போது லைக்கா நிறுவனத்திடம் அந்த படக்குழு 50 லட்சம் ரூபாயும் கூட கேட்டிருந்தது. ஆனால் லைக்கா நிறுவனமோ 50 லட்சம் ரூபாய் எல்லாம் தர முடியாது, அதுக்கு பிறகு படம் விடாமுயற்சி படத்தை பார்த்த பிறகுதான் தொகையவே முடிவு செய்வோம் என்று சொல்லி அந்த படக்குழு கூறியிருக்கிறாங்க. அதன்படி படமும் பிரேக் டவுன் குழுவுக்கு திரையிட்டும் காண்பிக்கப்பட்டிருந்தது. படத்தை பார்த்தவர்கள் அந்த ரிப்போர்ட்டை பிரேக் டவுன் படத்தை தயாரித்த நிறுவனத்துக்கே மெயில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அமெரிக்காவில் அப்ப கிறிஸ்துமஸ் மற்றும் நியூ இயர் விடுமுறைன்றதால அந்த மெயிலுக்கு தயாரிப்பு நிறுவனம் எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலையா. இதனாலதான் அந்த படம் தாமதமாகி இருக்குன்னு சொல்லியும் சொல்றாங்க. அதை தொடர்ந்து அஜித்தோட குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரிலீஸுமே அறிவிச்சிருக்கிறாங்க. நடிகர் அஜித்தோட நடிப்புல அடுத்த அடுத்து படங்களை ரிலீஸ் குறித்து அவரோட ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்ப்பையும் கூட தெரிவிச்சு வராங்க. பொங்கல் கொண்டாட்டமா வெளியிடப்பட்டிருக்கிறதாக அறிவிக்கப்பட்ட விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் தள்ளி போயிருக்குது. இந்த படம் இந்த மாதம் 23ஆம் தேதி குடியரசு தின சிறப்பு ரிலீஸாகவும் வெளியாக இருக்கிறதா கூறப்பட்டிருக்குது. இந்த நிலையில முன்னதா பொங்கல் ரிலீஸ் என்று சொல்லி அறிவித்து விட்டு ஷூட்டிங்ல இறங்கிய குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் விடாமுயற்சியோட படத்தை ரிலீஸ் ஒட்டி தள்ளி போயிருக்குது. கோடைக்கால கொண்டாட்டமா வெளியாக இருக்கிற இந்த படம் குறித்து கூறப்பட்ட நிலையில தற்போது படத்தோட ரிலீஸ் தேதியை கூட படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. நடிகர் அஜித்தோட அடுத்தடுத்த படங்கள் கவனத்தை ஈர்த்து வர நிலையில அவரை ரசிகர்கள் கொண்டாடியே வராங்க. ஆனா கடந்த 2023ஆம் ஆண்டுல பொங்கல் கொண்டாட்டமா அவரோட துணிவு படம் வெளியான நிலையில 2 ஆண்டுகள் தன்னோட ரசிகர்களை காத்திருக்க வச்சிருந்தாலுமே அதிரடியா அடுத்தடுத்த படங்கள்ல கொடுக்க இருக்கிறாராம் அஜித். அவரோட விடாமுயற்சி படம் வார 23ஆம் தேதி குடியரசு தின ஸ்பெஷலாகவும் கூட ரிலீஸ் ஆக இருக்கிறது. ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ட்ரீட்டாவே அமைஞ்சிருக்குது. முன்னதா பொங்கல் கொண்டாட்டமா இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்கிறதா கூறப்பட்ட நிலையில தற்போது ரிலீஸ் தள்ளி போயும் இருக்குது. இந்த படத்தை அடுத்ததா குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் கோடைக்கால கொண்டாட்டமா வெளியாக இருக்கிறதாவுமே தகவல்கள் வெளியாகி இருக்குது. முன்னதா இந்த படம் பொங்கல் கொண்டாட்டமா வெளியாக இருக்கிறதாவும் கூட கூறப்பட்டிருந்தது. ஆனா விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் ஒட்டி இந்த படத்தோட ரிலீஸ் தள்ளி போயும் இருக்குது. இந்த நிலையில தற்போது படத்தின் ரிலீஸ் தேதியை படக்குழுவினரும் கூட அறிவிச்சிருக்கிறாங்க. மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் நிறுவன தயாரிப்பாளர் உருவாக்கிய இந்த படம் வார ஏப்ரல் மாதம் 10ஆம் திகதி தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறதுக்காக அதை ஒட்டி ரிலீஸ் ஆக இருக்கிறதாவுமே அறிவிக்கப்பட்டிருக்குது. இது குறித்து சுரேஷ் சந்திரா தன்னோட எக்ஸ் தள பக்கத்திலையும் கூட சின்ன அறிவிப்பையும் கூட வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிவிப்போட சேர்த்து அஜித்தோட கிளாஸான போட்டோ ஒன்றையும் கூட வெளியாக்கி இருக்கிறாங்களா. மைத்ரி மூவிஸ் மேக்கர் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ஆகிய 2 பேருமே இந்த அறிவிப்பை உற்சாகத்தோட பதிவு செய்திருக்கிறாங்களாம். அஜித்தோட அடுத்தடுத்த படங்கள் 2 மாத இடைவெளியிலேயே வெளியாக இருக்கிறதால ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வைபையும் உருவாக்கி இருக்குதாம். குட் பேட் அக்லி படத்துல அஜித் 3 வித்தியாசமான கெட்டப்ல நடிச்சிருக்கிற நிலையில படத்துல அடுத்தடுத்த போஸ்டர்கள் உள்ளிட்டவை வெளியாகி மாஸ் காட்டியிருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னை, ஹைதராபாத் போன்ற இடங்கள்ல மட்டும் இல்லாமலுக்கு ஸ்பெயின் உள்ளிட்ட வெளிநாடுகளையும் கூட சிறப்பா எடுத்து முடிக்கப்பட்டிருக்குதான். சமீபத்துல படத்தோட டப்பிங் வேலையும் கூட முடிச்சிருக்கிற அஜித் குமார் படத்துல இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனோட தனிய விமானத்துல பயணம் செய்த வீடியோவும் கூட வெளியாகி ரசிகர்களை கவர்ந்திருக்குது. இந்த படத்தின் ரஷை பார்த்த அஜித் ரொம்பவே உற்சாகம் அடைந்திருக்கிறதாவும் மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரனோட இணைந்து அவர் நடிக்க இருக்கிறதாவுமே தகவல்கள் தெரிவிக்கப்படுது. விடாமுயற்சி படத்தை காட்டிலும் குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தையே ரசிகர்களிடையே ஏற்படுத்தி இருக்குதான். இந்த கொண்டாட்டத்துக்கு ரசிகர்கள் இன்னும் 3 மாதங்கள் காத்திருக்க வேண்டும் என்றும் கூட சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம முரசு டிவியுடன் இணைந்திருங்கள்.